திருநாவுக்கரசு என்பது திருநாமமா? திருநாவுக்கரசு என்பது திருமந்திரமா? எப்படி என்று கேட்டால் நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த திருநாவுக்கரசு என்ற பெயரை இதற்கு முன்னதாக உலகத்திலே யாரும் கொண்டதில்லை. எல்லாம் வல்ல இறைவரே திருநாவுக்கரசருக்கு மருள் நீக்கியார் என்னும் இயற்பெயர் கொண்ட நம்முடைய அப்பர் சுவாமிகளுக்கு திரு அதிகை வீரட்டானத்திலே அவர் வந்து திருவாளன் திருநீறு திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்தது என பெருந்தகையார் பணிந்து ஏற்று அங்கு உருவார அணிந்து மகிழ்ந்த அந்த தருணத்திலே அப்பர் சுவாமிகள் அங்கே கூற்றாயினவாறு விளக்ககலீர் என்ற திருப்பதிகம் பாடியருளுகிறார். அந்த பதிகத்திலே இருக்கக்கூடிய அந்த நுண்பொருள்களையும் அந்த பதிகத்தை அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த அற்புதமான திறத்தையும் கண்ணுற்ற நம்முடைய இறைவரே வியந்து போய் அவருக்கு திருநாவுக்கரசு என்று பெயர் சூட்டுகிறார். சேக்கிழார் பெருமான் மிக அருமையாக இதை நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். மேவுற்ற இவ்வேளையில் நீடிய சீர் வீரட்டம் அமர்ந்த பிரான் அருளால் பாவுற்று அலர் செந்தமிழின் சொல் வளப்பதிகத் தொடை பாடிய பான்மையினால் நாவுக்கு அரசு என்று உலகு ஏழினும் நின் நல் நாமம் நயப்புற மன்னுக என்று யாவர்க்கும் வியப்புற மஞ்சுரை வானிடையே ஒரு வாய்மை எழுந்ததுவே. சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற அந்த கூற்றை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். செந்தமிழின் சொல்வள பதிக பான்மை, சொல்வள பதிக தொடை பாடிய பான்மையினால் இறைவர் மகிழ்ந்து திருநாவுக்கரசு என்ற நாமத்தை கொடுக்கிறார். அப்படி அந்த நாமத்தை கொடுக்கும் போது இறைவர் குறிப்பிடுகிற சொல்லாட்சி மிக மிக முக்கியம். மருள்நீக்கியாரே, உங்களுக்கு இன்று முதல் நாவுக்கரசு என்று நாமம். இந்த நாமம் எத்தகையது தெரியுமா? நாவுக்கரசு என்று உலகு ஏழினும் நின் நல்ல நாமம் நயப்புற மன்னுக என்று சொல்லுகிறார். மன்னுதல் தான் நிலை பெற்றல். ஆக நாம் எத்தனையோ பேருக்கு பெயர்களை சூட்டி மகிழலாம். ஆனால் நிலைத்த பெயர் என்று சொன்னால், திருமந்திரமாக விளங்குகின்ற பெயர் என்று சொன்னால், அந்த பெயர் அப்பர் சுவாமிகளினுடைய திருநாவுக்கரசு என்ற பெயர்தான் என்று எல்லாம் வல்ல சிவபெருமானே சொல்லி இருக்கிறார் என்று சொல்லும் போது அவருடைய நாமச் சிறப்பை நாம் என்னவென்று சொல்வது?